போதுமே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே.
ஐயா வந்து ரெவரண்ட் ஐசக் பெர்னாண்டஸ், என்னுடைய அன்பு தம்பி. அதாவது இந்த ஸ்பிரிச்சுவல் இதுல இன்னும் அவரோடு ரொம்ப நான் பயணிச்சிருக்கிறேன். நிறைய எனக்கு இங்க பண்ணலான்னு, அங்க பண்ணலான்னு, இது பண்ணலான்னு அப்படின்னு நிறைய இடத்துக்கு என்ன கூட்டின்னு போயிட்டு இது பண்ணியிருக்கிறோம். நிறைய இடத்துல ஊழியம் பண்ணிருக்கோம். நிறைய இதுவும் அவரோட.